அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் செகண்ட் பார்ட் துருஸில் ரெண்டாம் பாடம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தர்சு சாணி இரண்டாவது பாடம். இதுக்கு இப்போ வந்து இந்த தலைப்பு ரீதியாக எப்படி நம்ம தர்க்கீப் கொடுக்கலாம் அப்படிங்கிறத ரெண்டாவது கித்தாப் ஆரம்பிச்சோன்னு நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த பாடமாகிறது இரண்டாவதாக இருக்கிறதுனா இது முபததா கொடுக்கணும், இது ஹபர் கொடுக்கணும். சரிங்களா? இரண்டாவது பாடம் அப்படின்னு சொன்னோம்னா இதை வந்து நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், போக்கப்பட்ட முபுததாவுக்கு ஹாதா அப்படின்னு இருக்கும். சரிங்களா? போக்கப்பட்ட முபுததாவுக்கு இது ஹபர் ப்ளஸ் மன்வூத்து நியாத்து இல்லை மௌசூப் சிபத்து. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஹிசாம்னு ஒரு ஆள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிலால். அதுக்கடுத்து வலைக்கும் ஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கைஃப ஹாலுக்க யா அஹி, என்னுடைய சகோதரன் எப்படி இருக்க? மனிலாஹு, யார் இந்த சகோதரன் அப்படின்னு ஹிசாம் பதில் சொல்கிறான். அனா முதர்ரிசுன் ஜதீதுன் பில் ஜாமியா, யூனிவர்சிட்டியில் புதுசாக புதிய ஆசிரியர், நான் வந்து யூனிவர்சிட்டியில் உள்ள புதிய ஆசிரியர். இஸ்மி ஹிசாமுன், என்னுடைய பேர் வந்து ஹிசாம். அன மினல் விலாய விலாய விலாயாத் முத்தஹீதத்தி, அதாவது விலாயாத்து முத்தஹீதத்து அப்படின்னு சொல்லி சொன்னால், விலாயாத்து முத்தஹீதத்துனா நம்ம என்ன சொல்லுவோம்? யூஎஸ்ஏ, அதாவது அமெரிக்காவை குறிக்கக்கூடியது. சரிங்களா? பிலால் சொல்கிறான், அஹிலன் வ சஹலன் வ மர்ஹபன் பிக்க யாகை. இதனுடைய ஃபுல் ஃபார்ம் சொல்லிட்டேன். அஹலம்னா என் குடும்பத்துக்கு வாரீங்க, வ சஹலன் இன்னும் நான் உங்கள்கிட்ட மென்மையாக நடந்துக்கிடுவேன், வ மர்ஹபன் இன்னும் பிரியப்படுறேன், பிக்க உங்களை கொண்டு நான் பிரியப்படுறேன், யாகை என்னுடைய சகோதரனே, என்னுடைய சகோதரனே வாங்க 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 வாங்க, உங்களுடைய வருகையால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அதுக்கடுத்து அன மஸ்ரூருன் பிலிகாயிக்க, நான் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன ஜமீலுக்க, நான் உங்களுடைய கிளாஸ்மேட், அந்த மாதிரினா ஜமீலுக்குன்னா அதான் கிளாஸ்மேட், காலேஜ்மேட் அந்த மாதிரி சொல்லுது. இஸ்மி என்னுடைய பேர் பிலால் இப்னு ஹாமிதீன், அதான் ஹாமிதுடைய மகன் பிலால். ஹாமிது ம ஹாமிதுடைய மகன் சொல்லிடுவேன், ஹாமிதுடைய மகன் பிலால். இப்போ இதில் இந்த இப்னுல உள்ள ஹம்சா வந்து போக்கப்பட்டிருக்கு, அலீஃபு இப்படி தானே இருக்கணும், இப்னு அப்படின்னு தானே இருக்கணும். ஆனால் போக்கப்பட்டிருக்கு. ஏன் போக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டால், ரெண்டு அலமுக்கு மத்தியில் சிஃபத்தா வரும்போது இது என்ன செய்யப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டால் போக்கப்படும். சரிங்களா? போக்கப்பட்டு இருக்கும். இதே இது பிலாலுன்னு இங்கே வந்து என்ன பிலாலுன்ட்டு இங்கே வந்து இபுனுன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வந்துடும். புரியுதா? ரெண்டு அலமுக்கு மத்தியில் சிஃபத்தா வரும்போது மட்டும் போக்கப்படும். மற்றபடி வந்து ஹபரா வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதே மாதிரி வந்து வரியினுடைய ஆரம்பத்தில் வந்தாலும் இந்த இப்னுங்கிற வார்த்தையில் உள்ள ஹம்சா வந்து இருக்கும். நான் வந்து நுசுசுன்னு சொல்லி ஒரு பாடம் போட்டோம்ல, அதில் மூணாவது ஹதீஸை எடுத்து பாருங்கள்.
இந்த சட்டம் இருக்கும். இதே மாதிரி தான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஐ மீன் வாஷிங்டனை அன்தையா ஹிசாம் ஹிசாமு யா ஹிசாமி, நீ வாஷிங்டன்லேயா இருக்க. வாஷிங்டனை அப்படின்னு ஏன் கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டால் இது வந்து கைர முன்சரிப். கைர முன்சரிப்பில் என்ன வகை? உஜுமா, அந்நிய மொழி. அப்போ கைர முன்சரிப்பில் என்ன வராது? ஜர்ரும் வராது, தன்வீனும் வராது. அப்போ வந்து ஜர்ரு வராத இடத்துல என்ன செய்வாங்க? நசபு செய்வாங்க. என்ன ஜார் மஜ்ரூர் தானே, மஜ்ரூர்னா ஜர்ரு தானே செய்யணும். ஆனால் செய்யலை, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் கைர முன்சரிப், ஜர்ரு வராத இடத்துல இந்த நசபு தான் போட்டிருப்பாங்க. சரிங்களா? லா ஹிசாம் சொல்கிறான், லா இல்லை, அனா லஸ்து மின் வாஷிங்டனை, நான் வந்து வாஷிங்டனில் இல்லை. லஸ்துன்னு கொடுத்துருக்கு. லைசாவை பற்றி நம்ம வந்து படிச்சிருக்கோம் ஏற்கனவே. சரிங்களா? லைசா என்பது ஃபேல் நாக்கிஸ். என்ன ஆமில்ல எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அஃபாலு நாக்கிஸா, நாக்கிஸான ஃபால்களுடைய சட்டத்தை எடுத்து பார்த்தா தெரியும். இதனுடைய சகோதரிகள் என்னதெல்லாம்? கான, சார, அஸ்பக, அம்சா, அல்ஹா, லல்ல, பாத்த, மாசால, மாஃபரிக, மன்ஃபக்க, மாதாம, லைச. இது எல்லாமே ஒரு முபுததா ஹபரின் மீது நுழையும். முபுததாக்கு ரஃபும் ஹபருக்கு நசபும் செய்யும். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த லைசாவை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, லைசாவை சர்ச் செஞ்சு தான் லஸ்துன்னு கொடுத்தாங்க. லைசாவை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஃபேல் ஜாமீதுன்னு சொல்லுவாங்க. ஃபேல் ஜாமீதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் ஜாமீதுனா என்னென்னா பனிக்கட்டி. ஏன்னா ஃபேல் ஜாமீது அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டால் ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், லைசை வந்து முதாரியாவோ அம்ராவோ வேறு ஏதாவும் நம்ம சர்ச் செய்ய முடியாது. இப்போ தரபன்னு எடுத்துக்கிட்டால் எதிரிபு அப்படி சொல்லி நம்ம சொல்லுவோம்ல. ஆனால் இதில் என்ன செய்ய முடியாது? நாம் சர்ச் செய்ய முடியாது. மாலியில் மட்டும்தான் சர்ச் செய்ய முடியும். இது இதனுடைய சர்ஃப் எப்படி இருக்கும்? பின்னாடி கொடுத்துருப்பாங்க. லைச லைசா லைசு, லைசத் லைசத்தா லஸ்ன, லஸ்த லஸ்துமா லஸ்தும், லஸ்தி லஸ்துமா லஸ்துன்ன, லஸ்து லஸ்னா. அந்த லஸ்து மொத்த கலீம் வாஹிதில் தான் இருக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? லா இல்லை ஹர்ஃபு நஃபி, அன முபுததா, இது ஹபரு. ஆனாலும் லஸ்து என்பது ஃபேல் நாக்கீஸ். இந்த தூளை உள்ள அனா தான் லைசாவுடைய இஸ்மு, இஸ்மு லைசன்னு கொடுக்கணும். ஏன்னா இந்த தூ தான் என்னது? இஸ்மு லைச. ஹபர் வந்து மின் மின் வாஷிங்டனை. இதில் உள்ள ஹபர் பெரும்பாலும் எப்படி இருக்கும்? ஜார் மஜ்ரூராக தான் இருக்கும். சரிங்களா? இன்னி நிச்சயமாக நான் மின் நியூயார்க்க, நான் நியூயார்க்கில் நிச்சயமாக நான் நியூயார்க்கில் இருக்கேன்.
இன்ன உடைய இஸ்மு இந்த ஏ. அ முஸ்லிமுன் அபூக்க யா ஹிசாம், யா ஹிசாமே உங்கள் அத்தா முஸ்லீமா? லா, உங்கள் அத்தா முஸ்லீமா? லா இல்லை. ஹுவ அவர் லைச பி முஸ்லிமின் முஸ்லீமா இல்லை. ஹுவ என்பது முபுததா, இது ஹபரு, ஃபேல் நாக்கிஸு. சரிங்களா? ஃபேல் நாக்கிஸு. இதில் உள்ள அந்த ஹுவ ஃபாயில் முந்திட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. ஃபாயில் முந்தாது, மஃபூல் வேணால் முந்தும், ஆனால் ஃபாயில் என்ன செய்யாது, முந்தாது. அப்போ லைசையில் உள்ள ஹுவதை தான் ஹுவவை தான் நீங்கள் என்ன செய்யணும், ஃபாய் அது அதில் வந்து அதனுடைய இஸ்முன்னு சொல்லணும். ஃபாயிலுன்னு சொல்லாமல் லைச இஸ்மு லைச அப்படி சொல்லி சொல்லணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பி முஸ்லிமின் முஸ்லீமை கொண்டு இல்லை. நான் ஆரம்பத்தில் இங்கேயே சொல்லிட்டேன், லைசாவுடைய ஹபர் எப்படி இருக்கும், பெரும்பாலும் ஜார் மஜ்ரூராக தான் இருக்கும். வ உம்முக்க வ உம்முக்க இன்னும் உங்களுடைய தாய் அ முஸ்லிமத்துன் ஹி அவள் முஸ்லீமா. பாருங்கள், இஸ்திஃப்காமுடைய வேலையில் முபுததா என்பது பிந்திட்டு ஹபர் என்பது முந்திட்டு. முதல்ல நீங்கள் படிக்கும்போது அப்படி படிச்சிருக்க மாட்டீங்க, ஆனால் இப்போ படிக்கும்போது அப்படி படிப்பீங்க. இனிமேல் பெரும்பாலும் இப்படி தான் வரும். இஸ்திஃபாமுடைய வேலையில் முபுததா என்பது பிந்தும், ஹபர் என்பது முந்தும். சரிங்களா? அப்படி தான் வருமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது, பெரும்பாலும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். லா இல்லை, ஹிய அவளும், என்ன அவள், அவளும் இல்லை, அவள் லைசத்து பி முஸ்லிமத்தின் முஸ்லீமாக இல்லை. ஆண் அப்படிங்கிறதுனால லைசன் வந்துச்சு. ஏன்னா ஹிசாமுடைய அத்தாவை குறிக்கிறதுனால லைசன் வந்துச்சு. ஹிசாமுடைய தாயை குறிக்கிறதுனால எப்படி வந்திருக்கு, லைசத்துன்னு வந்திருக்கு. சரிங்களா? முஸ்லீமாக இல்லை. அ லக்க அபுனாவு யா ஹிசாமு, ஏ ஹிசாமே உனக்கு பிள்ளைகள் இருக்கிறதா? நம் லி சித்தத்து அபுனாஇ, இல்லை அபுனா ஆன் கூட நம்ம ஆ முதாஃப் முதாஃப் இலைகள அபுனாயின்னே போடுங்க. ஜவாபு ஜார் மஜ்ரூரு முபததா முஅஹர் முதாஃப் முதாஃபிலை ஹபர் முகத்தம். அ துல்லாபுன் ஹும் அவர்கள் மாணவர்களா? லா இல்லை, ஹும் லைசு பி துல்லாபின் அவர்கள் மாணவர்களாக இல்லை. லா இல்லை, ஹும் லை லைசு பி துல்லாபின் அவர்கள் மாணவர்களாக இல்லை. முபுததா ஹபரில் வருதுனால அந்த முபுததாவுக்கு தோதுவாகவே வந்திருக்கு பாருங்க. ஒருமை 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 ஒருமை, ஆண்பால் ஆண்பால் ஆண்பால், பெண்பால் பெண்பால். இங்கே பாருங்க, பன்மை பன்மை. புரியுதா? ஹபர் முபுததா பன்மையாக இருந்துச்சுன்னா ஹபரும் பன்மையாக தான் இருக்கணும். லா ஹர்ஃபு நஃபி முபுததா ஹபரு ஃபேல் நாக்கிஸு. அந்த ஹும் என்பது தான் என்னது, இந்த வாவை அண்டர்லைன் பண்ணிவிட்டு இஸ்மு லைச ஹபர் லைச ஜார் மஜ்ரு. இன்ன பாதகும் நிச்சயமாக அவர்களில் சிலர் துஜ்ஜாருன் வியாபாரிகளாக இருக்கிறார்கள். அவர்களில் நிச்சயமாக அவர்களில் சிலர் வியாபாரிகளாக இருக்கிறார்கள்.
வ ப வ பாதகும் முஹந்திசுன, இன்னும் அவர்களில் சிலர் இன்ஜினியர்களாக இருக்கிறார்கள். இப்போ இன்ன ஹர்ஃபு தாக்கீது, பாத இஸ்மு இன்ன ப்ளஸ் முதாஃப். என்ன முதாஃப்? ஹும் என்பது முதாஃப் இலைஹி, ஹபரு எதனுடைய ஹபரு? ஹபர் இன்ன, இன்னவுடைய ஹபரு. சரிங்களா? அத்துஃப் மத்துஃப் முதாஃப் முதாஃப் இலைஹி அதே மாதிரி தான். சரிங்களா? இல்லாட்டி இதை ஹபர் முகத்தம் நீங்கள் கொடுக்கலாம். முப்ததா சரி சரி, அதாவது வந்து பாது இதை ஃபாலோ பண்ணி பாதகும், அதனால் அந்த இன்ன வச்சே தான். இதில் எப்படி தர்க்கி கொடுத்தோமோ சேம் அதே மாதிரி தான். என்ன ஹபர் இல்லை இந்த போக்கப்பட்ட இன்னக்கு, ஏன்னா அடுத்த சென்டென்ஸில் இன்னவை கொண்டு வரலல்ல, அதனால் இஸ்மு இன்ன முதாஃப் முதாஃபிலைஹி, அதுக்கடுத்து ஹபர். அலக பனாத்துன், உனக்கு பிள்ளைகள் இருக்கிறதா? நம் ஆம் லி ஹம்சு பனாத்தின், எனக்கு பிள்ளைகள் இருக்கிறது. என் வந்து ஆண்பாலாக இருந்துச்சுன்னா என்னப்படுது? பெண்பாலாக இருக்கும். பனாத்தின் ப்ளஸ் பனாத்தின் தான் சொல்லணும். ஏன்னா எப்படி தான் இருக்கும் அந்த பேட்டர்ன், முதாஃப் முதாஃபிலையோட பேட்டர்னில் தான் இருக்கும். அ முத்த ஜபீஜாத்துன் உன்ன, அவர்கள் திருமணமானவர்களா? லா இல்லை, உன்ன லஸ்ன பி முத்த ஜபீஜாத்தின், அவர்கள் திருமணமானவர்களாக இல்லை. ஏன்னா பெண்பால்ங்கிறனால லஸ்ன. இன்ன உன்ன சிகாரு, நிச்சயமாக அவர்கள் சிறியவர்கள். பாது உன்ன, அவர்களில் சிலர் ஃபி மதரசத்தி இப்திதாயத்தி, ஆரம்ப பாடசாலையில், அவர்கள் சிலர் ஆரம்ப பாடசாலையில் படிக்கிறார்கள். வ பாது உன்ன, இன்னும் அவர்கள் சிலர் ஃபி மதரசத்தி முத்தவசிதத்தி, நடுநிலை பள்ளியில் படிக்கிறார்கள். ஆலக்க யஹவத்துன், உனக்கு சகோதரர்கள் இருக்கிறார்களா? லா இல்லை, லைசலி யஹவத்துன், எனக்கு சகோதரர்கள் இல்லை. இன்னலி சலாச அகவாத்தின், நிச்சயமாக எனக்கு மூன்று சகோதரிகள் இருக்கிறார்கள். என்ன இது வந்து இஸ்மு இன்ன, இது ஹபர் இன்ன, முதாஃப் முதாஃபிலேஹி. அ முஸ்லிமாத்துன் ஹுன்ன, அவர்கள் முஸ்லீம்களா? நாம் ஆம் ஹுன்ன முஸ்லிமாத்துன், அவர்கள் முஸ்லீம்கள். வல்ஹம்துலில்லா, இன்னும் அல்லாவிற்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல்.